ஒருவருடைய வீரன், அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன், ஒரு ஒரு வீரனுடைய தமிழனுடைய செய்திகளை உள்வாங்குகின்ற பொழுதும் நாம் அறியாத ஒரு செய்தியை அங்க வச்சுட்டு போறதை பார்க்கிறோம். ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளும் வைத்து நான் நிறைவுரை செய்ய விரும்புகிறேன். இது அரை தான், தேங்காய் உடைச்சாச்சு, அரை மூடிதான். இன்னும் ஒரு மூடி இருந்தால்தான் அது முழுமை பெறும். ஒரு பூகோளத்தினுடைய மிகப்பெரிய கோளம் ஒன்று இருக்கின்றது. அதனுடைய பாதியை நாம் பார்த்திருக்கின்றோம். அது முழுவதுமாக சுற்றி வந்தால்தான் இரவும் பகலும் சாத்தியம். நீங்கள் இரவை பற்றி எழுதியிருக்கின்றான், இந்த வேட்கையின் வழியே தண்ணீர் கண்ணீர் தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேஸ்வரா, கண்ணீர் விட்டு வளர்த்த அந்த விடுதலை பயிரையும் தங்கள் உடலை மாய்த்து கொண்டு இறந்து போய் வெளி வராத சரித்திரங்களை இந்த இளைய சமுதாயத்திற்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாம இருக்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்த இந்த முயற்சிக்கு இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் துணை புரிவார் என்கின்ற நல்ல வாழ்த்துக்களை நான் வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு மீதி உள்ள தீர்காயுசிலே நீங்கள் செய்ய வேண்டியது வெள்ளையினிடத்திலே பெற்ற சுதந்திரம், வெள்ளையனை அனுப்பிவிட்டோம் என்கின்ற பெருமிதத்தோடு இந்த நூல் முடியுது. ஆங்கிலேயர் கையிலிருந்து வாங்கிட்டோம், வெள்ளையினிடத்தில் வாங்கி ஒரு கொள்ளையினிடத்தில் கொடுத்து விட்டோம்னு ஒருத்தர் எழுதினார். அதை காட்டிலும் மிக மோசமான நிலைமை நிலவுகின்றது. எத்தனை ஏற்றத்தாழ்வுகள், எத்தனை படிக்கட்டுகளில் மக்கள் எப்படி துன்புறுகிறார்கள், எத்தனை பாலியல் சீண்டல்கள், எத்தனை நேர்மையற்ற விவாதங்கள், நேர்மையற்ற செயல்பாடுகள் தனி மனிதனிடத்திலே. Everyone would like to sit with a big shot. No one would like to stand with the small people. எல்லாரும் மிகப்பெரிய மனிதர்களோடு நெருங்கி அமர்ந்து கொள்ள விரும்புகிறார்கள். எளிய மனிதர்களிடத்திலே நின்று கொள்வதற்கு கூட ஆள் இல்லாத உலகம். அதை பற்றிய ஒரு செய்தியை நீங்கள் நூலாக வெளியிடும் பொழுது, இதே அரங்கத்திலே வைக்கின்ற பொழுது அது பெருமை பெறும். ஒன்றே ஒன்றை ஒரு நான் படித்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி செய்தியோ நிறைய பெறுகிறேன். நீங்க கொஞ்சம் அதை ஆர்வமாக ரசிப்பீர்கள் என்ற காரணத்தினாலே. சொந்த மண்ணிலேயே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாத நிலைமையிலே எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றதுக்கு எனக்கு அந்த அந்த சரித்திரத்தினுடைய சம்பவம் என்னை ரொம்ப ஈர்த்தது. மற்றபடி வேற எந்த புலப்பலன்களும் கிடையாது. நீங்க படிச்சிருந்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நினைவூட்டலுக்கான விஷயம்னு வச்சுக்கோங்க.
பாக்ஸிங் வீரர் முகமது அலியை பத்தி உங்களுக்கு தெரியும். தன் எதிராளியை தன் வெற்றியை விடவும் கூடுதலாக ஒரு அடி அடிக்க மாட்டாராம். தன் வெற்றிக்கு எத்தனை பஞ்சு வேணுமோ அவ்வளவுதான் கொடுப்பாராம், அதை விடவும் கூட அடிக்க மாட்டார். இது நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். எதிராளின்னு ஒண்ணு கிடைச்சா நம்ம தும்ஸ் துவம்சம் பண்ணி அவன் பள்ளி ஆகி சோத்துல போய் நாசமாயி ஒண்ணுமே அந்த முகமே இல்லாம ஆக்கிறோம். அவருடைய பஞ்ச் நாக் பத்தி ஒருத்தர் எழுதுறாரு, Foreman. The best knock, the best punch in Muhammad Ali's life, அது என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா த ஸ்டாப்டு பஞ்ச்ன்றார். நாக் அவுட் ஆகுறாங்க இல்லைங்களா, தோத்து போறாங்கல்ல, குத்துச்சண்டை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், தோத்து போறவங்க கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்துட்டு அவங்க அப்படியே அவங்களுக்கு மேல அதுக்கு மேல அவங்களுக்கு பலன் இருக்கு, அது மேல ஏறி போரிடுவதற்கு. அந்த நேரத்துல வீரன் என்பவன் என்னத்தமா செய்வான்? வீரன் என்ற அடையாளத்தில் இருக்கின்றவன் என்னத்தமா பண்ணுவான்? மிதி மிதி மிதிச்சு வின்னர் டைட்டில பிடிச்சிருவான். இவர் அப்படி இருக்கின்ற பொழுது மாடரேட்டரை கூப்பிட்டு சொல்வாராம், அவனை எழுப்பி தண்ணி எல்லாம் குடிச்சு, இன்று போய் நாளை வா ஞாபகம் வருதா, எழுப்பி தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு அவனை தடப்படுத்தி மறுபடியும் சண்டை போடலான்னு வரான். ஃபோர்மன் அதை வந்து அந்த ஸ்டாப் அப்படியே மயங்கி கிடக்கின்ற பொழுது குத்துவதற்கு வருவார். பட் ஸ்டாப்டு பஞ்ச் அப்படி முகத்துக்கிட்ட வந்துட்டு அவன் படுத்திருக்கிற கோணத்தை பார்த்த உடனே அந்த பஞ்ச் நின்றுமா, அப்படி அப்படியே நின்றுமா. ஸ்டாப்டு பஞ்ச்னா the best punch on எர்த்ன்றார். ஒரு எளியவனை எப்படியெல்லாம் துன்புறுத்தலாம் என்கின்ற அதிகாரமும் பண மேதையும் எல்லா சௌகரியமும் நம்ம பக்கத்துல இருக்கின்ற பொழுதும் நம்ம துன்புறுத்தாம ஸ்டாப்டு பஞ்ச் கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் ஒரு மனிதனை மேன்மை உள்ளவனாக்கும். அப்படி நாக் அவுட் ஆன ஒரு ஆளை பத்தி அவர் எழுதுறாரு. டெரல்னு பேரு, டிஇஆர்இஎல்எல். அந்த டெரலை என்ன மாதிரி பண்ண போறேன்னு ப்ரீ மீடியா, முதல்ல சண்டை போடுறதுக்கு முன்னாடி மீடியாட்ட பேசுவாங்க இல்லைங்களா, இன்னைக்கு உன்னை தொலைச்சிருவேன்றார். அவங்களுக்குலாம் ஷாக். இவர் வந்து known for ethics, Muhammad Ali ரொம்ப எத்திக்ஸோட சண்டை போடுற ஆளாச்சு, இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாருன்றாங்க. இல்ல இன்னைக்கு விட போறது இல்லைன்றார். ஏன்? கருப்பினத்தவர்கள் வெள்ளைக்காரவங்கிட்ட அடிமையா இருந்தது தெரியும், ஆபிரகாம் லிங்கன் தான் விடுவிச்சாருன்றதெல்லாம் தெரியும். இன்னும் ஒரு டவுட் வேற எனக்கு, வரலாற்று துறையா அவர் வந்து பொருளாதாரத்துறையான்ற ஒரு சந்தேகம் வேற. வரலாறுகளை அவ்வளவு அழகா சுவடுகள் வச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, அது முகமது அலி இதுல இருந்து டெரல் என்ன சொல்றாருன்னா, முகமது அலி முதல்ல அடிமையாக இருந்திருக்கிறார். நல்ல மூடு வந்ததுன்னா வெள்ளைக்காரங்க விடுதலை பண்ணிடுவாங்களாம். போ, இவ்வளவு நாள் இருந்து இல்லையா, வேலை பார்த்து இல்ல, உன் குடும்பத்துக்கு இவ்வளவு பணம் போயிடுன்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயா சாமி எங்களை விடுதலை பண்ணி விட்ட, இனி காலகாலத்துக்கு நீ தான் எங்களுக்கு எங்க வீட்டினுடைய தலைவர்னு சொல்லி எந்த வெள்ளைக்காரர் விடுதலை பண்ணாரோ எந்த தோரா பண்ணாரோ அவருடைய பெயரை தன் பெயரோடு இணைத்து கொண்டு தொடர்ச்சியாக அந்த குடும்பத்துக்கு அந்த பெயர் வரும். இவரை விடுதலை பண்ண ஒரு பேரு ஹெஸ் எஸ் கிளே, கிளேன்னே வச்சுக்கோங்க.
கே எக்ஸ் என்ற பேர் கூட போட்டாரு, மால்கம் எக்ஸ வச்சு. இந்த குடும்பம் இப்படிதான் வருது. இதனிடையிலே அவர் எவ்வளவு காலம் அங்கிருந்து தன் மூதாதையர்கள் துன்பத்தை அனுபவித்தார்கள் என்றதை பார்க்கிறார். இங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் வேறு ஒரு சமயத்தை தழுவுகிறார். இதெல்லாம் நான் டீட்டெயில்டா சொல்ல, முகமது அலி என்று சொல்லுகின்ற போது நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் தழுவியது வேற ஒரு சமயம். அந்த மதத்தை தழுவியதற்கு அப்புறம் தெரையில் வந்து மறுபடியும் சொல்றாரு, கால்மி முகமது அலின்றார். என்ன இதுக்கு மேல எப்படி சொல்லணும்? முகமது அலின்றார். நோ you are mister Clay, நீ ஒரு அடிமைட்டு இருந்தவனாடா, உன்னோட எஜமான பேர் என்ன? காசியஸ் கிளே, கிளே வச்சு நான் கூப்பிடுவேன்றார். இல்ல, டெல் மீ my name, என் பேரை சொல்லு, என் பேரை சொல்லு. முடியாது. பகிங்கரமாக தெரைக்கும் அவருக்கும் சண்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அறிவிப்பு நிகழ்ச்சி ஆயிற்று. குத்துச்சண்டை ஆரம்பம்னு சொன்னதுக்கு அப்புறம் பக்கத்துல போய் நின்று அவர் உசுப்பேத்துறது டெரைல் என்ன சொல்றாரு, திருப்பி திருப்பி ஏ கிளே வா சண்டைக்கு வான்றான். Tell me my new name, tell me my name, tell me my name. ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு பஞ்சுங்க, ஒரு ஒரு வார்த்தைக்கும் என் பெயரை சொல், என்னோட பெயரை சொல்லு, இன்னொருத்தரோட பெயரை இணைச்சிட்டு இருந்தேன் பாரு, ஒரு அடிமையின் பெயராக என்னை காட்டிக் கொள்வதில் எனக்கு விருப்பம் கிடையாது. ஒரு பெயருக்காக போராடின வீரனுங்க அவ்வளவு பலம் இருந்தும் தன் இருப்புக்காக இன்னைக்கு எத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. தன் பெயரை தக்க வைத்துக் கொள்வதற்கு நான் எந்த சமூகத்தையும் நான் சாடி சொல்ல, எல்லா விதத்திலையும் தன் இருப்பை காட்டிக் கொள்வதற்கு, தன் பெயரை காட்டிக் கொள்வதற்கு ஒரு பெண்ணினமும் ஒரு ஸ்பீஷிஸ், ஒவ்வொரு உயிரினமும் எப்படி போராடுது நாட்டுல பாருங்க. எளிய மக்களுடைய வாழ்க்கையை நினைத்து பாருங்கன்ற. அவர் சொல்லவே மாட்டேன்னு சொல்லணும், குத்து குத்து குத்துன்னு சொல்றாரு. Tell me my name, tell me my name. யூடியூப்ல போட்டு பாருங்க, அந்த கேம் பேர் என்ன தெரியுங்களா? Tell me my name fight போட்டு பாருங்க, எப்படி கொடுக்குறாருன்றத பாருங்க. என் ஒரிஜினல் பேரை சொல்லியான்னு தன் பெயரை பெற்றுக் கொள்வதற்கு அலைந்து திரிகின்ற மனம். இது ஒரு ஆன்மீகம். நம்முடைய நாடு ஒரு பரவசமாக அதில் ரொம்ப நன்றியோடு இறைவனுக்கு நம்ம சொல்லணும். உலகமெல்லாம் யுத்தம், உலகம் முழுவதும் யுத்தம். உலகம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் சக மனிதர்களோடு சமாதானத்தையும் அமைதியும் இழந்து போயிருக்கின்ற ஒரு பெரும் கூட்டம். ஒரு ஒரு பெண்ணும் அழுது கொண்டு ஓடுகின்ற வீடியோக்கள் தான் குழந்தைகளுடைய முகங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்ற முகங்கள். இதை பார்த்து உதவிகளை அனுப்ப வேண்டிய நாட்டுல நம்ம ஸ்டேஜில் கடவுள் வச்சிருக்காரு இந்திய நாட்டை, புரியுதுங்களா? எனவே அதற்காக மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பையும் தேசத்தினுடைய நலன்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது என்பது நாம் இந்த நாட்டிற்கு காட்டக்கூடிய மிகப்பெரிய செயல். அதற்கு முன்னோடி இந்த புத்தகம். இந்த வரலாறு தெரியவில்லை என்றால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பின்னே வரக்கூடிய வரலாறுகளை தெரிந்து கொள்வதிலே பயனில்லை என்பதை நான் உங்களிடத்தில் வைக்கின்றேன். ஒவ்வொரு வரலாறும் இன இனக்குறிப்பு உரைகள் எல்லாம் வருது. இதுதான் அடித்தளம். சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகளை பற்றிய செய்திகள் நமக்கு தெரியவில்லை என்றால் வேறு என்ன வரலாறுகளிலிருந்து நாம் தொடங்குவோம்? தொடர்ச்சியே இல்லை, தொடக்கமே இல்லாம எப்படி தொடர்ச்சி இருக்கும், எப்படி முடிவு இருக்கும்? எனவே வாங்கி பயன்பெறுங்கள். சொந்த பெயருக்காக எளிய மக்கள், சொந்த இருப்புக்காக புறக்கணிக்கப்படுகின்ற மக்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய குரல்களும் உங்கள் எழுத்துக்களால் ஒரு புனிதப்படுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நூலாசிரியர் என்கின்ற பதத்திலே நீங்கள் முழுமை பெறுவீர்கள். ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பேரன்பையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.